அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை மின்னல் வேக ராசி பலன்களை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முதலாவதாக மேஷ ராசி நண்பர்களே, சின்ன சின்ன விஷயங்களுக்கு டென்ஷன் ஆவீர்கள். கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் வைத்திருப்பீர்கள். கோபமாக பேசினால் நல்ல உறவுகளை கண்டிப்பாக இழக்க நேரிடும். தெய்வ பக்தியில் நாட்டம் செலுத்துவீர்கள். வெளியூர் பயணங்கள் அலைச்சலால் அவதிப்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இடமாற்றம் அடைவீர்கள். வியாபாரத்தில் மந்தமான நிலையை காண்பீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் சிவப்பு நிறம் இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது இருக்கிறது. அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்களே, பெண்கள் இக்கட்டான சூழ்நிலையை துணிவுடன் சமாளிப்பீர்கள். தண்ணீர் பிரச்சனைக்காக பக்கத்து வீட்டில் சண்டை போட வாய்ப்பு இருக்கிறது. தொழிலுக்கு தேவையான பணத்தை தேடுவீர்கள். மாணவர்கள் மன அழுத்தம் குறைந்து படிப்பீர்கள். அரசாங்கம் மூலம் சாதகமான பலன்களை அடைவீர்கள். குடும்பத்தில் அன்பாக பேசி நிம்மதியை கொண்டு வருவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் இளம் சிவப்பு இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் ஆறு ஒன்று இரண்டு ஒன்பது இருக்கிறது. அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பேசி தீர்ப்பீர்கள். அடுத்ததாக வியாபாரம் லாபம் குறையாமல் பார்த்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஊக்கமுடன் வேலை செய்வார்கள். அடுத்ததாக உங்கள் முயற்சிகளுக்கு பிள்ளையை உறுதுணையாக இருப்பார்கள். தாமதமில்லாமல் புதிய வேலைகளை அடைவீர்கள். காதலியின் மனம் கோணாமல் நடந்து கொள்வீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் கருப்பு நிறம் இருக்கிறது. அடுத்ததாக கடகராசி நண்பர்களே, புதிய வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்துவீர்கள். எடுத்த காரியத்தை சிறப்பாக முடித்து வெற்றி பெறுவீர்கள். திருமண முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். எதிர்பார்த்த கடன் உதவி பெறுவீர்கள். வீட்டு மனை வாங்குவதற்கான முயற்சியை முன்னெடுப்பீர்கள். திறமையாக செயல்படுவீர்கள். பாராட்டுகளை அள்ளுவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் வெள்ளை மஞ்சள் இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் இரண்டு மூன்று எட்டு ஐந்து இருக்கிறது. அடுத்ததாக சிம்மராசி நண்பர்களே, கார் ஓட்டும் போது கவனத்தை சிதறாமல் நீங்கள் வண்டி ஓட்ட வேண்டும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் விழிப்புடன் செயல்பட மறக்காதீர்கள். இடமாற்றத்தால் வெளியூர் செல்வீர்கள். குடும்பத்தில் வெடித்த திடீர் பிரச்சனையால் தடுமாற்றம் அடைவீர்கள். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை வடிவமைப்பீர்கள். பகை வென்று தடையை தகர்ப்பீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் இளஞ்சிவப்பு, சாம்பல், வெள்ளை நிறம் இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் ஒன்று ஏழு ஆறாக இருக்கிறது.
அடுத்ததாக கன்னிராசி நண்பர்களே, சோதனைகளை சாதனைகளாக மாற்றப் போகிறீர்கள். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவு எடுக்கப் போகிறீர்கள். வியாபாரம் தொடர்பான நல்ல வாய்ப்பை பெறப்போகிறீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை உயர்வானத்தை ஏற்பாடு செய்வீர்கள். மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வீர்கள். சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனம் தேவை. அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் பச்சை நிறம் இருக்கிறது. அடுத்ததாக அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் ஐந்து ஒன்று இரண்டு ஒன்பது இருக்கின்றது. அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்களே, புதிய முயற்சியில் தடையில்லாமல் வெற்றி பெறுவீர்கள். உறவினர் வெற்றி தேவையை முன் நின்று வழி நடத்துவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் கவனமாக வேலை செய்ய வேண்டும். வீண் வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதனை நீங்கள் தள்ளியே நிற்க வேண்டும். அடுத்ததாக வியாபாரத்தை விரிவுபடுத்த நண்பனின் உதவியை நாட வேண்டும். கண் பரிசோதனைக்காக தந்தையரை மருத்துவரிடம் அழைத்து செல்ல போகிறீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் வெள்ளை நிறம் இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் ஆறு ஒன்பது நான்கு மூன்றாக இருக்கிறது. அடுத்ததாக விருச்சிக ராசி நண்பர்களே, வியாபாரம் அதிகமாக உண்டாகும். சின்ன சின்ன தொல்லைகள் விலகுவீர்கள். முக்கியமாக கடன் அடைக்க கடுமையாக பாடுபடுவீர்கள். வேலைக்கு வெடிவைக்க நினைத்தவர்களின் முன்னால் இடிபோல் இறங்குவீர்கள். வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை கவனமுடன் நடத்தி வெற்றி பெறுவீர்கள். நண்பர்களுடன் கடன் கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் சிவப்பு நிறம் இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் மூன்று ஒன்பது எட்டு ஐந்தாக இருக்கின்றது. அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்களே, தொழில் வெற்றி பெற கடுமையாக உழைப்பீர்கள். குடும்பத்தில் திடீர் சச்சரவுகள் நிம்மதியை இழப்பீர்கள். வியாபாரத்தில் முதலீடு செய்யும் போது கவனமும் செயல்பட வேண்டும். எந்த வேலையிலும் அவசரம் காட்டாதீர்கள். காதலியுடன் வாக்குவாதம் செய்யாதீர்கள். பெருந்தொல்லைகளை வீட்டில் வைத்துக் கொள்ளாதீர்கள். வேலை மாறுதல் அடைவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் சாம்பல் நிறம் இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் மூன்று ஏழு ஆறு ஒன்றாக இருக்கிறது. அடுத்ததாக மகர ராசி நண்பர்களே, திறமையை மூலமாகத்தான் கொண்டு தொழிலில் முன்னேற்றம் அடையப் போகிறீர்கள். சிக்கலான பிரச்சனைகள் தெளிவான முடிவு எடுக்கப் போகிறீர்கள். குடும்பத்தினர் தேவை அறிந்து கொண்டு நிறைவேற்றுங்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் நன்மையை பெறுவீர்கள். அனைத்து தடைகளும் அகன்று தொழில் மேன்மையாக காண்பீர்கள். அரசு பணியாளர்கள் அதிர்ஷ்டமான லாபம் அடைவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் இளஞ்சிவப்பு இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் எட்டு ஒன்று ஒன்பது இருக்கிறது. அடுத்ததாக கும்பராசி நண்பர்களே, உங்கள் அழகாக இரு அடுத்ததாக தைரியமாகவும் எதிர்கொள்ள வேண்டும். பணவரவு தாராளமாக இருப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். கையிருப்பு அதிகப்படுத்துவீர்கள். சகோதர வகையில் உதவி பெறுவீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சியை நடத்துவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் வெள்ளை நிறம் இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் எட்டு ஒன்பது நான்கு மூன்றாக இருக்கிறது. அடுத்ததாக மீன ராசி நண்பர்களே, எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். ரியல் எஸ்டேட் தொழில் சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். பங்கு சந்தையில் நல்ல லாபத்தை கண்டிப்பாக நடத்துவீர்கள். அரசாங்கம் மூலம் சில கான்ட்ராக்டர்கள் தடையின்றி உங்களுக்கு கிடைக்க போகிறது. முயற்சிகள் இருந்த முட்டுக்கட்டைகளை நீக்குவீர்கள். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை பொறுப்போடு வாங்கி போடுவீர்கள். அதிர்ஷ்டமான நிறம் என்று பார்த்தால் மஞ்சள் நிறம் இருக்கிறது. அதிர்ஷ்டமான எண் என்று பார்த்தால் மூன்று எட்டு ஐந்தாக இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.